Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் தக்காளி சட்னி ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுதான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி இட்லி தோசைக்கெலாம் ரொம்பவே பர்ஃபெக்டான காம்பினேஷன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கணும். உளுந்தம்பருப்பு நல்லா பொன்னிறம் ஆனதும் அது கூட ஒரு 5-6 வரமிளகாய் காம்பாக்கி எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு துண்டளவுக்கு இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு இஞ்சி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இதை வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. இஞ்சியில் ஈரப்பதம் ஓரளவுக்கு ட்ரை ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போது இது கூட ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் தக்காளி சட்னிக்கு ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். இது கூடவே ஒரு 10-15 பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டும் கொடுக்கும். நம்ம சேர்த்துருக்கிற பூண்டு வெங்காயம் ஓரளவுக்கு வெந்து வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 5-6 பழுத்த தக்காளியாக பார்த்து அதை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க, அதான் உடம்புக்கும் நல்லது. உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற தக்காளிலாம் நல்லா மேஷ் ஆகி வரணும். ஒரு மூடி போட்டு இதை ஒரு 5 மினிட்ஸ் வேக விட்டுருங்க. 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நீங்களே பாருங்கள், தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இது கூட ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி சேர்த்துக்கணும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா கொத்தமல்லி ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. பாத்திரம் நல்லாவே சூடாக இருக்குது. அந்த சூட்லேயே கொத்தமல்லி நல்லா வதங்கி வந்துடும். ஸோ அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நல்லா ஆற விட்டுறலாம். இதை நல்லா ஆறிடுச்சு. நீங்களே பாருங்கள், கொத்தமல்லி நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த சட்னிக்கு கொத்தமல்லி டேஸ்ட் நல்லாவே தூக்கி கொடுக்கும். ஸோ இந்த டெப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இப்போ இதெல்லாம் மிக்சர் ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ நம்ம சட்னிக்கு தாளிகம் ரெடி பண்ணலாம். ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதும் அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கத்து அளவுக்கு கருவேப்பிலை. இப்போ கடைசியாக நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கணும். நம்ம வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் நல்லா வதக்கியாச்சு. ஸோ ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் மிக்சர் ஜாரை கொஞ்சம் கழுவி தண்ணி ஊற்றுறதுனால ஒரு 2-3 கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், ரொம்பவே சூப்பரான டேஸ்டான கலர்ஃபுல் தக்காளி சட்னி ரெடி. இப்போ நம்ம சட்னியை சர்வ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான தோசை ஊற்றிக்கலாம். நம்ம எப்போ தோசை ஊற்றினாலும் இரும்பு தவா யூஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஸோ அதுதான் ஹெல்த்தும் கூட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தோசை ரொம்பவே கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண தக்காளி சட்னியை தோசையோடு சர்வ் பண்ணிக்கலாம். வீடியோவில் சொன்ன மாதிரி எல்லா டிப்ஸையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி இந்த சட்னி பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பரான சட்னி நீங்களும் ரெடி பண்ணலாம். Okay friends, thank you.